Hello friends, welcome to Nisha recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் keerai sambar recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். நல்லா சத்தாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் நம்ம வச்சு கொடுக்கலாம். எந்த கீரையாக இருந்தாலும் இந்த sambar வந்து வைக்கலாம். நான் வந்து தண்டு கீரை வச்சு இப்போ இந்த sambar வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் டைரெக்டாக வேக வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணிக்குள்ளே வச்சு மூடி போட்டு வைக்கலாம். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு துண்டு பெருங்காயம், கொஞ்சம் ஜீரகம், பெருங்காயத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, பூண்டு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது மூழ்கி மேலே வர அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு அரைக்கட்டு கீரை நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு நாலு பேர் தாராளமாக இதை வந்து நம்ம சாப்பிடலாம். நான் தண்டு கீரைன்றனால தண்டோட சேர்த்து சின்ன கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் கட் பண்ணி கழுவிட்டு ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். கீரையை ரெண்டு மூணு டைம் நல்லா அலசிக்கோங்க, மண் இருக்கிறனால. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா நிறம் மாதிரி வரணும். சிகப்பு மிளகாய் ஒன்று பிச்சு சேர்த்துக்கலாம் தாளிக்க. இதோட ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து லைட்டாக மூடி போட்டு வதக்கிக்கலாம். தேவையான சமயங்களில் மூடி போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா மசீர அளவு இதையும் வேக வச்சுக்கலாம். இது வெந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். கீரைக்கு எப்போதுமே லாஸ்ட்டில் தான் உப்பு சேர்ப்பாங்க, அதனால் இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனிங்கன்னா நல்லா சுருங்கி வந்துடும் கீரை. சுருங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கீரை சாம்பாருக்கு ரொம்ப மசாலா போடணும்னு அவசியம் இல்லை. sambar மசாலா இருந்தால் ஒரு ஒன்றரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்தா போதும். அப்படி இல்லைன்னா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனும் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கீரை வேகிறதுக்கு தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நார்மலான ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. சீக்கிரமாகவே கீரை வந்து வெந்து வந்துடும். இப்போ பருப்பு வந்து அஞ்சு விசிலுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பருப்பை வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி, அப்போ தான் நல்லா மசியே இருக்கும். கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க பருப்பு அதோடு சேர்த்துடலாம்.
நம்ம வேணுன்ற அளவு திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை கழுவிட்டு தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது லைட்டாக கொதித்து வரட்டும். ஒரு விரல் அளவு புளி லைட்டாகவே சேர்த்துக்கலாம். புளி ரொம்ப தேவைப்படாது இதுக்கு. அதனால் புளியை மட்டும் தண்ணி கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான், கொதித்து வந்ததுக்கப்புறம் சுவையான keerai sambar தயாராகிருச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.